ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. Sidhakkriya யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னா, பழங்காலத்தில் வாசல்லையே காலை அலம்பிக்கிட்டு தான் உள்ளே வருவாங்க. உள்ளே வந்து காலை அலம்புற பழக்கமே கிடையாது. வாசல்லையே வந்து தண்ணி இருக்கும், அங்கேயே வந்து காலை அலம்பிக்கிட்டு தான் வருவாங்க. இது வந்து ஒரு அருமையான பழக்கம். இதில் வந்து நம்ம டிசீஸ்டு எனர்ஜி இதெல்லாம் சொல்கிறோம். அந்த இது பரவக்கூடிய வியாதிகள்லாம் வந்து வராமல் நம்ம வந்து காலை எங்கெங்கேயோ பட்டிருக்கோம், அதனால் காலை அலம்புறோம் அப்படிங்கிற ஒன்று இருந்தாலும், இன்னொரு தகவல் இதில் என்ன அப்படின்னா, ஆண்கள் கண்ட நேரத்துக்கு வெளியில் போயிட்டு வரும் பொழுது ஆண்களோட சில துர்தேவதைகள்லாம் வந்து கிளம்பி வருமா, கூட அது வரும் அப்படின்னு வந்து ஒரு ஒரு வழக்கு இருக்குது. காலை அலம்பிட்டு வெளியில் காலை அலம்பிட்டு உள்ளே வரும் பொழுது அது வந்து வ வெளியிலேயே தங்கிடுது, உள்ளே வரல. அதனால் கண்டிப்பாக அதனால்தான் அந்த காலத்தில் வந்து வெளியிலேயே காலை அலம்பிட்டு வருவாங்க. அந்த பழக்கத்தை நம்ம கொண்டு வந்தால் ரெண்டுத்துக்கும் நல்லது. ஒன்று டிசீஸ்ட் எனர்ஜி வராமல் இருக்கிறதுக்கும் நல்லது, இந்த மாதிரி எதுவும் துர்தெய்வதைகள் எதுவும் கூட கிளம்பி வந்துடாமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.